விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். பாப்பரசர் ப புனித பதினாறாவது பிரான்சிஸ் அவர்கள் உயிரிழந்து விட்டார் என்பது இப்போது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அவரினுடைய மறைவினால் துயருகின்ற சகோதர கிறிஸ்தவ மக்களுக்கு எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதே தருணத்தில் அவர் இறப்பதற்கு முன்பு, அதாவது இன்றைய தினம் ஈஸ்டர் ஞாயிறினுடைய அடுத்த நாள், அந்த தினமன்று அவர் ஆற்றிய பேருரையிலே அந்த மக்களுக்கான வத்திக்கானிலே மிக முக்கியமான சில விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். அவர் இறப்பதற்கு முன்னைய நாள் தனது எண்பத்தெட்டு வயது கால வாழ்க்கையினுடைய கடைசி நொடியில் அவர் சொன்ன அந்த விடயம்தான் மிக முக்கியமானது. அமெரிக்காவினுடைய உப ஜனாதிபதியையும் கடைசியாக சந்தித்திருக்கிறார். அவரிடமும் தெரிவித்த கருத்துக்கள் மிக முக்கியமானவைகள். அவைகள் தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக தான் இணைந்து கொள்கிறோம். பாப்பரசர் புனித பிரான்சிஸ் அவர்கள், புனித என்ற வசனத்தை நாங்கள் பாவிப்பது இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம்தான் என்றாலும் கூட இந்த இடத்திலே சொல்வது என்பது ஒரு உத்தியோகபூர்வ விடயத்துக்காக மாத்திரம்தான் என்பதனை கவனித்துக் கொள்ளுங்கள். பாப்பரசர் பதினாறாவது பிரான்சிஸ் அவர்களினுடைய மறைவு உங்கள் எல்லோருக்கும் இப்போது தெரிந்திருக்கும். அதற்கு முன்பிருந்த அருளப்பர் சின்னப்பர் பாப்பரசராக இருந்த போது அவருடைய மறைவு இடம்பெறுகின்ற போது நாங்கள் பாடசாலை மாணவர்களாக இருந்தோம். இப்போது இந்த பாப்பரசரினுடைய மறைவு இடம்பெறுகிற போது சற்றே சில தெளிவுகள் கிடைக்கின்றன. அதனையும் தாண்டி சில முக்கியமான விடயங்கள் ஒன்றரை இடம் பெற்றிருக்கின்றன. பாப்பரசராக இருந்தவர் காலம் செல்வதற்கு முன்னைய நாளிலே, அதாவது சரியாக ஈஸ்டர் ஞாயிறு இடம்பெற்ற நேற்றைய தினத்திலே மிக முக்கியமான சில கருத்துக்களை அவர் தெரிவித்திருந்தார். காசாவிலே வாழ்கின்ற மக்களுக்கு இந்த போர் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்ற கருத்தை அவர் குறிப்பிட்டிருந்தார். மட்டுமல்ல, காசாவிலும் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். அந்த முஸ்லிம் மக்களோடு சேர்ந்து கிறிஸ்தவ மக்கள் வாழ்கிறார்கள். இஸ்ரேலிலும் கிறிஸ்தவ மக்கள் வாழ்கிறார்கள். இந்த யூதர்களை தாண்டி அவர்களுடைய வாழ்க்கையிலும் சுபீட்சம் ஏற்பட வேண்டும். நான் காசா மக்களின் நிலை தொடர்பிலே கவலை கொள்கிறேன். அவர்களினுடைய வாழ்க்கையிலே சமாதானம் தலை தோங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு என்று தெரிவித்திருந்தார். அதேபோலத்தான் சிரியாவிலே வாழ்கின்ற, லெபனானிலே வாழ்கின்ற கிறிஸ்தவ மக்களும் இதர மக்களும் சந்தோஷத்தை எதிர்பார்க்க அவர்களுக்கான வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும், உலக தலைவர்கள் அதற்கு ஒன்று கூட வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் தெரிவித்திருந்தார். அசர்பைஜான் மற்றும் ஆர்மேனியா ஆகிய நாடுகளுக்கிடையிலே விரைவில் சமாதான ஒப்பந்தம் இடம்பெற வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருந்தார். மட்டுமல்ல அன்பான நேயர்களே, அவர் தெரிவித்திருந்த இன்னும் ஒரு மிக முக்கியமான கருத்து, உலகத்தினுடைய மிக முக்கியமான விடயம்தான் சமாதானத்தை பட்டினியால் வாழ்கின்ற மக்களை வைத்து இல்லாமல் செய்த யுத்தத்தை தொடர்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவருடைய கருத்து. அது மிக முக்கியமானது. பாப்பரசனுடைய இந்த கருத்து இப்படி இருக்கின்ற போது நேற்றைய தினத்திலே அமெரிக்காவினுடைய உப ஜனாதிபதி அவருடைய குடும்பத்தாரோடு பாப்பரசரை ஈஸ்டர் ஞாயிறு அன்று சந்தித்திருந்தார் வத்திக்கானிலே. சற்று சுகவீனமாகத்தான், சுகவீனம் என்பது அவர் தொடர்ந்து சுகவீனமாகத்தான் இருந்தார். அவருடைய சுவாச தொகுதியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் பல வருட காலமாக சில விடயங்கள் குறிப்பிடுகின்றன. ஒரு பகுதி சுவாச தொகுதி அவரிடம் நீக்கப்பட்டிருந்தது என்று. இருந்தாலும் நேற்று மிகுந்த கஷ்டத்துக்கு மத்தியில் தான் அவர் பேசியிருந்தார். அதே போலத்தான் அவர் அமெரிக்காவினுடைய உப ஜனாதிபதியோடு பேசுகின்ற போது பரிசுகளையும் பரிமாறிக்கொண்டு இந்த விடயத்தை தான் அவரிடமும் வலியுறுத்தி இருக்க வேண்டும் என்று என்ன தோன்றுகிறது. இதை எப்படியோ பாப்பரசர் சொல்வதையாவது கேட்கிறார்களா என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். பாப்பரசரினுடைய மறைவு என்பது ஈஸ்டர் தாக்கு ஈஸ்டர் தாக்குதல் இலங்கையில் இடம்பெற்ற நாளினுடைய அடுத்த நாள் மிக முக்கியமானது. ஆகவே கிறிஸ்தவ மக்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு இழப்பு தான். அதே போல இன்னும் ஒரு சிறு விடயத்தினையும் இங்கே ஞாபகப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு ஆன்மாவும் தன்னினுடைய வாழ்க்கையிலே என்னென்ன கஷ்டங்களை அனுபவிக்கிறதோ, என்னென்ன சந்தோஷங்களை அனுபவிக்கிறதோ, அவைகள் அனைத்துமே மனிதனுடைய எந்த வாழ்க்கையோடு மாத்திரம் சம்பந்தப்பட்டு விடுவது கிடையாது. நிலையான உலகத்தோடு ஒரு நிலையான தொடர்பை கொண்டிருக்கும். அந்த நிலையான தொடர்பு நல்ல விதமாக அமைய வேண்டும் என்றால் எங்களுடைய எண்ணங்களும் செயற்பாடுகளும் நல்லதாக அமைய வேண்டும். அது வாழ்க்கையினுடைய அத்திவாரமே. மனிதன் இன்னொரு மனிதனுடைய தேவையோடு படைக்கப்பட்டிருக்கிறான். அவன் தன்னுடைய தேவையை தன் சொந்த விடயத்துக்காக பயன்படுத்திக் கொள்ள முனைகின்ற போது உலகம் தன்னை விட மிக கொடிய போர் நடவடிக்கைகளுக்குள் தன்னை ஆழ்த்திக் கொள்ளும். ஆனால் ஒருவன் தன் நோக்கத்தை தவிர்த்து பிற நோக்கத்தை முன்னிறுத்துவான் என்றால் அந்த நேரத்திலே சமாதானம் என்பது தலை தோங்கும். எனவே அன்பான நேயர்களே, இனம் எதுவாக இருக்கட்டும், மதம் எதுவாக வேண்டுமென்றாலுமாக இருக்கட்டும், ஆனால் மனிதனுடைய வாழ்க்கை என்பது எல்லோருக்கும் ஒரு விதமானது, உணர்வுகள் எல்லோருக்கும் ஒரு விதமானது, உறையுள் தேவை என்பது எல்லோருக்கும் ஒரு விதமானது. எனவே நீங்களும் எல்லோரும் நாங்களும் அனுபவிக்கின்ற அந்த சந்தோஷமான வாழ்க்கை காசா மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதனைத்தான் பாப்பரசரும் விரும்பியிருக்கிறார். எனவே அதனுடைய எண்ணத்தை அமெரிக்கா எப்படி கையாளப் போகிறது என்றால், இஸ்ரேல் பாப்பரசர் சொல்வதை கேட்கிறார்களா இல்லை என்பது தெரியாது. என்றால் அவர்கள் யூதர்கள், அதை விட்டு விடுங்கள். ஆனால் கிறிஸ்தவ மக்கள் அமெரிக்காவினுடைய தலைமைத்துவத்தோடு அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பது மிக முக்கியமான கேள்வி. தொடர்ந்து மனிதர்கள் அன்பான நேயர்களே.